மார்கழி மக்கள் இசை தமிழ் சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு பெருநிகழ்வாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு பெரும் கலை பிரளயமாக மார்கழி மக்கள் இசை இன்று மலர்ந்து கொண்டிருக்கிறது. கனத்த கனவுகளோடு இதை நிகழ்த்தி கொண்டிருக்கிற நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்த இந்த கலை குடும்பத்தினரை, கலை உறவுகளை மனதார பாராட்டுகிறேன், நெஞ்சார வாழ்த்துகிறேன், எனது சார்பிலே வாழ்த்துகிறேன். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவின் சார்பிலே உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். திரைத்துறையில் தனக்கு கிடைத்த வெளிச்சத்தை தனக்கானதாக மாத்திரமே அடைகாத்துக் கொள்ளாமல் இருட்டில் கிடக்கிற இந்த மண்ணின் பூர்வகுடிகளோடு இந்த வெளிச்சத்தை பகிர்ந்து கொள்ள முன்வந்திருக்கிற அன்பு இளவல் ஆருயிர் தோழர் ப ரஞ்சித் அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள், நன்றி. அழைத்தது அருமை தோழர் வாசுகி பாஸ்கர். வந்தவுடனேயே வருகை இருந்து அணைத்து மகிழ்ந்தது அன்பு தோழர் ரஞ்சித் அவர்கள். இந்த அன்பையும் உறவையும் மறக்க முடியாது. இந்த அருமை உறவுகளை, இந்த மண்ணின் பூர்வகுடிகள் நாம். நம்முடைய நகரம் சென்னை நகரம். நம்முடைய பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் பிறந்த நிலம் இந்த நிலம். இது நமது நாடு. நம்முடைய நிலமும் கல்வியும் அதிகாரமும் பறிபோனதைப் போலவே நம்முடைய பண்பாட்டு அடையாளங்களும் பறிபோயிருக்கின்றன. பறிபோன அந்த பண்பாட்டு அடையாளங்களை மீட்டுருவாக்கம் செய்வது, மீள கொணர்வது என்பது ஒரு மகத்தான புரட்சி. ஒரு உண்மையான விடுதலை போராட்டம் என்பது அரசியல் களத்தில் நாம் பெறுகிற உரிமை போராட்டங்களால் கிடைக்கிற உயர்வுகளால் மாத்திரமல்ல, பண்பாட்டு தளத்தில் நாம் மீட்டெடுக்கிற நம்முடைய விழுமியங்கள் தான் நமது விடுதலை போராட்டத்தை முழுமையடைய செய்கின்றன. நம்முடைய நிலம், நம்முடைய இறை, நம்முடைய தெய்வம், நம்முடைய சடங்குகள், நம்முடைய ஆட்டம், நம்முடைய கூத்து, நம்முடைய வாழ்வியல், இவையெல்லாம் சனாதனத்தால் களவாகி போய் கிடக்கிறது. களவாகி போய் கிடக்கிற இந்த பண்பாட்டு மூலங்களை மீட்டெடுக்கிற ஒரு மாபெரும் புரட்சியை அருமை தோழர் ரஞ்சித் அவர்களும் நீலம் பண்பாட்டு மையமும் முன்னெடுத்திருக்கிறார். இந்த புரட்சியின் தீ மார்கழி மக்கள் இசையாய் இன்று தமிழகத்தின் தலைநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நம்முடைய காஞ்சிபுரத்திலும் நடைபெற வேண்டும். பௌத்த பண்பாட்டு மையமாய் வெறும் ஆயிரத்தி நூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து குடியேறிய பார்ப்பனர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே வந்ததாக சொல்லி பொய் கதையை அங்கே கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அது நம்முடைய நிலம், நாகை நம்முடைய நிலம், மதுரை நம்முடைய பண்பாட்டு அடையாளம், திருப்பரங்குன்றம் நம்முடைய பண்பாட்டு நிலம். இவையெல்லாம் மீளவும் கைப்பற்றப்பட வேண்டும். ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அருமை நண்பர்களே, இளமை காலத்தில திருவண்ணாமலையில கலை இரவு என்கிற பெயரில இடதுசாரி இயக்கங்களை சார்ந்த நண்பர்கள் நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். அதே காலகட்டத்தில் தான் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே கிரிவலம் என்கிற ஒரு புதிய வடிவத்தை சனாதன சக்திகள் அந்த மண்ணிலே நிகழ்த்த தொடங்கினார்கள். ஆனால் கலையிரவு நின்று போய்விட்டது. கிரிவலம் இன்று தமிழ்நாட்டின் ஆகப்பெரும் நிகழ்வாக மாறியிருக்கிறது. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் விநாயகர் சதுர்த்தி என்பது ஆங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிற மிக சாதாரண நிகழ்வு. ஆனால் இன்று தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரும் நிகழ்வாக சனாதன சக்திகள் அதை மாற்றியிருக்கிறார். மார்கழி மக்கள் இசை சில ஆண்டுகளோடு சில காலங்களோடு முடிவடைந்து விடக் கூடாது. சென்னை என்கிற இந்த தமிழ் நிலத்தின் தலைநகரத்தை நம்முடைய நிலமாக மாற்றுகிற வரை, மாற்றிய பிறகும் இந்த மக்கள் இசை தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். களவாடப்பட்ட நம்முடைய பண்பாட்டு மூலங்களை மீட்டெடுப்போம். களவாடப்பட்ட நம்முடைய தெய்வங்கள் என்கிற அடையாளங்களை மீட்டெடுப்போம். இந்த தெய்வம் என்கிற குறியீடு, குறியீட்டை மாத்திரம் வைத்துக் கொண்டு பின்னாலே தங்களுக்கான கதைகளை அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். குறியீடு அப்படியே இருக்கிறது, குத்துவிளக்கு அப்படியே இருக்கிறது. ஐந்து ஒழுக்கங்களின் அடையாளமான குத்துவிளக்கை அவர்கள் அபகரித்துக் கொண்டார்கள். குறியீட்டை அப்படியே வைத்திருக்கிறார்கள். ஆனால் குறியீட்டுக்கு பின்னாலே தங்களுக்கான கதைகளை உருவாக்கி குறியீட்டை தனக்கானதாக மாற்றிக் கொண்டார்கள். சிதம்பரத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற ஆதி கூத்தர் இருக்கிறாரே, அந்த தில்லை கூத்தர் இருக்கிறாரே, அவன் அருமை தோழர் பாரஞ்சித்தினுடைய பாட்டன் தான், நம்முடைய ஆதி உறவுதான், நம்முடைய அடையாளம் தான். நம்முடைய அடையாளத்தை அப்படியே வைத்துக் கொண்டார்கள். பின்னாலே ஒரு கதையை செருகி இன்று அந்த பண்பாட்டு அடையாளத்தை திருடி கொண்டார்கள். களவு போன நம்முடைய கடவுளர்களையும் மீட்டெடுப்போம். கடவுள் மறுப்பு என்கிற வரட்டு பகுத்தறிவாதத்திலே இருந்து மீண்டு பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் அடையாளப்படுத்துகிற பண்பாட்டு மீட்சி என்கிற பயணத்திலே இணைந்து பயணப்படுவோம். விடுதலை சிறுத்தைகள் எந்நாளும் உங்களது பண்பாட்டு முன்னெடுப்புகளில் தங்களையும் இணைத்துக் கொள்ளும். நாங்களும் உங்களோடு இருக்கிறோம். உங்களை ஒருபோதும் அந்நியமாக நாங்கள் பார்க்கவில்லை.
ஆறத் தழுவி உங்களை பெருமிதத்தோடு பார்க்கிற தாயாகவே எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாயிருக்கிறார். மார்கழி மக்கள் இசை என்பது தமிழ் சமூகத்தின் தவிர்க்க முடியாத ஒரு பண்பாட்டு நிகழ்வாக மாறிக்கொண்டிருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், நந்தனின் தேசத்திற்கும் வாருங்கள், சிதம்பரத்திற்கும் வாருங்கள். சிதம்பரத்திலே இருக்கிற ஆதிக்குத்தனோடு சேர்ந்து நாமும் ஆடுவோம். ஒரு நாள் சிதம்பரத்தை நமக்கானதாக மீட்டெடுப்போம். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள், நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள், படைப்பாளிகளுக்கு வாழ்த்துக்கள். எல்லாவற்றையும் தாண்டி மெய் சிலிர்க்கிற வைக்கிற அம்சம் உங்களது தன்னார்வ இந்த தொண்டர்கள் தான். இவர்கள் எந்த படையிலே போய் பயிற்சி அடைந்து பெற்றார்களோ தெரியாது. அவ்வளவு பக்குவத்தோடு, அவ்வளவு நேர்த்தியோடு, அவ்வளவு அர்ப்பணிப்போடு இந்த மேடையை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என் நன்றியை சொல்லி, அருமை தோழர் ரஞ்சித் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை பதிவு செய்து, அரசியல் களத்திலும் பண்பாட்டு தளத்திலும் நமது தலைமுறை போர் புரியட்டும், நாளைய தலைமுறை இந்த நாட்டை ஆளட்டும் என்று முழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.